அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். வெள்ளிக்கிழமை மே 1 2009 காலை 10 மணி.
என் அன்பு மகனே, அனைத்தும் நலமே. இந்த பிறந்த தினம் இதயங்களில் ஆழமாக உணரப்படுகிறது. பல மையங்களில் இச்செய்திகள் இன்னும் வாசிக்கப்படவில்லை என்றாலும், மிஷனில் தங்களுக்குரிய ஸ்தானத்தை அவை பெற்று வருகின்றன. மக்களின் மனங்களில் அவை வியாபித்து வருகின்றன. ஒரு நாள் அவை அன்றாட தியானத்திற்குரியவையாகி, அப்பியாசிகளின் நன்மைக்காக அதை நிறைவு செய்யும் ஒன்றாக இருக்கும். அவர்களில் பல அப்பியாசிகளைப் பொறுத்தவரை, விஷயங்களை உணர்ந்து கொள்ளும் விதத்திலும், அவர்கள் நடந்து கொள்ளும் விதத்திலும் ஏற்கனவே அனுகூலமான விதத்திலான தாக்கத்தை அது ஏற்படுத்தியுள்ளது. உனது பெரும் விவேகத்தால் நீ இதை நிகழுமாறு செய்துள்ளாய். இந்த உண்மை கவனிக்க தக்கதாகும். அனைத்து மட்டங்களிலும் உன் பணி பெரிதும் பாராட்டப்படுகிறது. குழப்பமடையச் செய்யும் சிக்கலான குண அமைப்புடைய மனிதனை பல வருடங்களாக அணுகி பெற்ற அனுபவங்கள், உனக்குள் இருக்கும் மனிதனையும், எல்லா விதங்களிலும் எங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கும் உயர்மட்ட ஆன்மீக மாஸ்டரையும் உருவாக்கியுள்ளன. நீ மேற்கொண்டுள்ள பணி சுமை மிகுந்தது. மனித மட்டத்தில் இத்தகைய பொறுப்பு மிகுந்த பணியை அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றிவிட இயலாது. மிகுந்த பிரகாசத்துடன் கடல் அலைகளை பிளந்து செல்லும் பிரம்மாண்டமான இந்த கப்பலின் தலைவனாக நீ இருப்பாய். எங்கள் அன்பிற்குரிய மகத்துவம் வாய்ந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மகனே, எங்கள் அனைவரது இதயங்களுக்கும் மிகவும் நெருக்கமான இந்த உன்னதமான பணிக்காக, தன்னல தியாக உணர்வுடன் உன் வாழ்க்கையையே நீ அர்ப்பணித்துள்ளதற்காக, நாங்கள் உனக்கு நன்றி கூறுகிறோம். அன்பு மகனே, என் பேரன்பிற்குரிய பார்த்தசாரதி, நீ எங்களது தேர்ந்தெடுக்கப்பட்ட மகனாவாய். பாபுஜி.